கர்த்தரை தேட வேண்டும் அப்படின்னு சொன்னா என்ன அர்த்தம்னா, இயேசு Christ வை தேட. ஏசாயா 11:2 அழகாய் சொல்லுது. என்ன அப்படின்னு சொன்னா, ஞானத்தையும் உணர்வையும் அருளும் ஆவியும், ஆலோசனையும் பலனையும் அருளும் ஆவியும், அறிவையும் கர்த்தருக்கு பயப்படுற பயத்தையும் அருளும் ஆவியும் ஆகிய கர்த்தருடைய ஆவியானவர் அவர் மேல். எதை குறிக்குது அப்படின்னு சொன்னா, தேவ ஆவியை குறித்து பேசுகிற வார்த்தை. டிஃப்ரெண்ட் ஆவி கிடையாது, ஒரே ஆவிதான். அது வந்து தேவ ஆவியை குறித்து பேசுகிற வார்த்தை. அவர் தாசனாக, தேவன் வந்து சர்வெண்டாக. அதனால தான் பார்த்தீங்கன்னா அவர் தேவன் சொல்ல எப்படி சொல்றோம் நம்ம? தாசன், ஊழியக்காரன், தேவகுமாரன் இப்படின்லாம் சொல்றதுனுடைய மீனிங் என்ன? தேவனே நமக்காக மனுஷனாக ஊழியனாக வெளிப்பட்டார். பவுல் இப்படியே சொல்றார், தேவனுடைய உடன் வேலையாட்களாய் இருக்கிறோம். தேவனுக்கு உடன் வேலையாட்கள் என்ன தெரியுமா அர்த்தம்? தேவனும் வேலையாளா இருந்தாருன்னு அர்த்தம். அப்படிதானே அர்த்தம்? இப்ப தேவனுக்கு ஊழியக்காரர்களா இருக்கிறோம், உண்மை, தேவனுக்கு ஊழியக்காரர். ஆனா தேவனுடைய உடன் ஊழியர்கள்னா தேவனே உனக்காக தாசனாய் வெளிப்பட்டார், தேவனே உனக்காக ஊழியனாய் வெளிப்பட்டார். அவருக்கு உடன் வேலையாட்களாக நாம் என்ன பண்றோம்? காணப்படுகிறோம் என்று சொல்ற வார்த்தையினுடைய அர்த்தத்தை நீங்க நல்லா புரிந்து கொள்ளுங்க, சரியா? அப்ப பாருங்க, இவரை நீங்க தேட வேண்டும் என்று சொல்லி அர்த்தம்.